வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டுதான் இருக்கின்றான். முடியும் என்று நம்பி துவங்குங்கள். செய்யச் செய்ய மனம் உறுதிப்படும், தளர்வு தள்ளிப்போகும், வேகம் கூடும், வெற்றி தெரியும், விவேகம் கிட்டும். இருட்டை குறை கூறிக்கொண்டே இருப்பதால் என்ன பயன்? விளக்கு ஒன்றை ஏற்றுவதல்லவா விவேகம். நம் முன்னோர் மரம் நட்டனர், நாம் அனுபவிக்கின்றோம். நாம் யாருக்குமே முன்னோர்கள் இல்லையா? நாம் எதையாவது சாதிக்க வேண்டாமா? எல்லாவற்றையும் முயன்று பார்த்தாகிவிட்டது என்ற முடிவுக்கு வந்துவிடாதீர்கள் ஒருபோதும். இன்னும் சில வழிகள் இருக்கின்றன, தேடுங்கள். ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் ஓர் ஆயிரம் தோல்விகள், துயரங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், வருத்தங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. சாதித்தே தீருவேன் என்று சபதம் இடுங்கள். குறைகளும் தடைகளும் கூட கொடுக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு. ஆம், குறைகளும் தடைகளும் கூட உங்களுக்கு ஒரு வகையில் ஒத்துழைப்பு கொடுக்கும். மாற்ற முடியாததை மாற்ற நினைக்காதீர்கள். மாற்ற முடிந்ததை மாற்றாமல் விடாதீர்கள். மாற்றக்கூடியது எது, மாற்ற முடியாதது எது என்பதில் விவேகம் காட்டுங்கள். வேலைகளை ஒத்தி போடுபவன் வெற்றிகளை ஒத்தி போடுகின்றான். விதைப்பதை ஒத்தி போடுபவன் விளைச்சலை ஒத்தி போடுகின்றான். அறிவும் பணமும் தான் உலகை ஆளும். அறிவை வளர்ப்பதிலும் பணத்தை சேர்ப்பதிலும் அக்கறை காட்டுங்கள். ஆரம்பித்தால் அரை வெற்றி, தொடர்ந்தால் முக்கால் வெற்றி, முடித்தால் முழு வெற்றி. லட்சியம், திட்டம், உழைப்பு, விடாமுயற்சி இவையே வெற்றி மாளிகையின் நான்கு தூண்கள். உன்னால் முடியும் என்பதைக் கொண்டு உன்னை நீ மதிப்பிடுகின்றாய். நீ என்ன சாதித்திருக்கின்றாய் என்பதைக் கொண்டுதான் உலகம் உன்னை மதிப்பிடுகின்றது. நீ சும்மா இருக்கலாம், ஆனால் காலமும் நேரமும் ஒருபொழுதும் சும்மா இருப்பதில்லை. உன் ஆயுளில் ஒரு நாளை குறைத்துவிட்டுத்தான் அது செல்கின்றது. தோல்வி என்றால் விட்டுவிட வேண்டும் என்று பொருள் அல்ல, உழைத்தது சரியில்லை என்றுதான் பொருள். நேரம் நிற்பதில்லை, காலம் காத்திருப்பதில்லை. நீ நிற்கின்றாய், காத்திருக்கின்றாய், காலத்தை இழக்கின்றாய். கண்களை திற. ஒவ்வொரு துயரத்திற்கும் உட்கார்ந்து நீ யோசிக்காதே. நேரங்களில் வெற்றி தேவதை உன்னை விட்டு வெகு தூரம் விலகிப் போகின்றாள். ஆம், நீ யோசிக்கும் நேரங்களில் வெற்றி தேவதை உன்னை விட்டு வெகு தூரம் விலகிப் போகின்றாள். காத்திருக்கும் கடமைகளுக்கே காலம் போதவில்லை. நேற்றைய கவலைகளும் நாளைய பயங்களும் நம் நேரத்தை விழுங்குகின்றது. நேற்றைய இழப்புகளை ஈடு செய்யத்தான் இன்று பிறந்திருக்கின்றது. இன்றுமா உறக்கம், இன்னுமா சோம்பல்? முடியும் என்பது தன்னம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியாது என்பது மூட நம்பிக்கை. அதனால் முயன்று முடியாதென்பதை முடித்து விடுங்கள். நீங்கள் முயல முயல முடியாது என்பது ஒரு நாள் முடிந்துவிடும். இல்லை என்பதும் இல்லாமல் போய்விடும். தொடர்ந்து வெற்றி உங்களை நாடி வரும். நன்றி, வணக்கம்.